நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடிய ஹரி மற்றும் சாய் ஆகிய ரெண்டு பேரை நேற்று சென்னை ஜெமினி மேம்பாலத்துக்கு பக்கத்தில் கூடிய அவங்களுடைய அலுவலகத்தில் வைத்து சீருடை இல்லாமல் வந்த இரண்டு நபர்கள் தங்களை காவல்துறை என்று சொல்லிக்கொண்டு விசாரணை என்ற பெயரில் அழைச்சிட்டு போனதாகவும், இதுவரைக்கும் எங்கே வச்சிருக்காங்க, என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. இது திமுக அரசினுடைய அப்பட்டமான அடக்குமுறை. அதிமுகவிற்கு ஒரு எதிர்கட்சியாக தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடியவர் என்பதனாலே இவங்க ரெண்டு பேரையும் வந்து காவல்துறை அச்சுறுத்துவதற்காக கைது செய்திருக்குன்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்களும் அதிமுகவை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி நகர் சத்யா போன்றவர்களும் ஊடகத்தை சந்தித்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதிமுகவுடைய ஐடி விங்கின் சார்பாகவும் சமூக வலைதளங்களில் இது வைரலாக இந்த செய்தி பரவி கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது, கடந்த ஓர் ஆண்டாக அதிமுகவிற்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படப்படுது. இப்போ தேர்தல் வந்துட்டாலே ஒரு எல்லா அரசு கட்சிகளும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தவிர்த்துட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு கட்சிகளும் தங்களுக்கென்று தேர்தல் மேலாண்மை பொறுப்புகளை கவனிக்கக்கூடிய ஒரு டீமை வந்து என்கேஜ் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக ஐபேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கொண்டு வரப்போ தான் ஓ தேர்தல் வியூக வகுப்பு இருக்குன்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்காரா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க தெரிய வந்துச்சு பிரசாந்த் கிஷோர். இதே பிரசாந்த் கிஷோர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலிருந்தே செயல்பட்டு இருக்காரு. மோடி அவர்களுக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி அவர்களுக்கு, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு, இப்படி பல தலைவர்களுக்கு அவர் வந்து தேர்தல் வியூகம் வகுத்திருக்காரு. அப்படி திமுக வகுத்தார். ஐபேக்ல இருந்து அவர் வெளியேறிய பிறகு இப்போதைக்கு ஐபேக் டீமினுடைய தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளராக ரிஷி இருக்காரு. இந்த ரிஷியை தான் அதிமுக அணுகுறாங்க. எங்களுக்கு நீங்க தேர்தல் வியூகம் வகுத்து கொடுங்க, முன்னாடி நீங்க திமுக பார்த்தீங்க, இப்போ எங்களுக்கு பாருங்கன்னு சொல்லி அப்ரோச் பண்ணி கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட் போற ஸ்டேஜில் அந்த ரிஷி அவர்கள் திமுக பக்கம் தாவுறாரு. அதே போல அதிமுக தரப்பு ராபின் சர்மா அப்படின்னு ஒருத்தர் அணுகுறாங்க. அவர் வந்து சோ டைம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்காரு. அவரும் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர், அவரையும் அணுகியிருக்காங்க. அந்த ராபின் சர்மாவையும் திமுக தங்கள் பக்கம் இழுத்துறாங்க. அப்புறம் அதிமுகவுக்கு ஏற்கனவே தேர்தல் வியூகம் வகுத்து கொண்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் சுனில் என்பவர், அந்த சுனில் கொஞ்சம் பிரபலமானவர் தான், அவரை அணுகியிருக்காங்க. அவரையும் திமுக தங்கள் பக்கம் இழுத்துறாங்க. திமுக ஏற்கனவே பெண் என்கிற ஒரு அமைப்பு ஐபேக் பணி செஞ்ச பிறகு ஐபேக் உடைய வேலைகளை பார்த்துட்டு பெண் என்கிற நிறுவனம் உருவாகுது. அது சபரீசன் நிறுவனம். இப்படி திமுகவிற்கு நான்கு தேர்தல் வியூக மேலாண்மை நிறுவனங்கள் வந்து பணி செய்யுது. நான் இப்போ திமுக ஸ்டாலின் அணி, சபரீசன் அணி, உதயநிதி ஸ்டாலின் அணி, கனிமொழி அணி அப்படின்னு அணி இருக்கு. அப்படி நான்கு அணிகள் இருப்பது போல நான்கு மேலாண்மை நிறுவனங்கள் பார்க்கிறது. இப்படி எந்த நிறுவனத்தை அப்ரோச் பண்ணாலும் அந்த நிறுவனம் திமுக பக்கம் சாஞ்சது என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை அதிமுக அணுகி இருக்கிறது. அந்த நிறுவனத்தை வந்து அதிமுகவுக்கு அக்ரிமெண்ட் போட்டுறாங்க. அந்த நிறுவனம் தான் கடந்த பத்து மாதங்களாக அதிமுகவுக்கு தேர்தல் மேலாண்மை பொறுப்புகளை கவனிச்சிருக்கு. அந்த நிறுவனம் வந்த பிறகுதான் அதிமுகவோட ஐடி வந்து சமூக வலைதளங்களை பரபரப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். குறிப்பா இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை சமூக வலைதளங்களை அதிமுக ட்ரெண்ட் பண்ணுது. அதுக்கு பின்னாடி இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது திமுகவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கும் அந்த திமுகவை சேர்ந்த அந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி நாய் ஞானசேகரனுக்கும் நடந்த அந்த உரையாடல ஒரு குறிப்பிட்ட சார் இருக்காரு அப்படின்னு சொன்னதாக அந்த பொண்ணு வந்து சொன்னதை எஃப்ஐஆர்ல பதிவு பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அந்த எஃப்ஐஆர் சமூக வலைதளங்கள் லீக் ஆன பிறகு ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்களும் திமுக அரசை கேள்வி கேட்குது. அப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்றாங்க, அதை பதாகையா வைக்கிறாங்க. அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் யார் அந்த சார்னு வைக்கப்படுகிறது, யார் அந்த சார்னு சொல்லி ஒரு பேட்ச் அணிஞ்சிட்டு சட்டமன்றத்துக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் போறாங்க. தமிழ்நாடு முழுக்க யார் அந்த சார்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தப்படுகிறது. இதுக்கு பின்னாடி இந்த மேலாண்மை நிறுவனம் இருந்திருக்கு. அதே போல திருப்புவனத்தில் அஜித்குமாருடைய மரணம் நிகழுது. இந்த அஜித்குமார் மரணத்தில் எல்லாரும் நம்ம கடுமையாக கண்டிச்சோம். இது ஒரு காவல் நிலைய படுகொலை. ஜெயராஜ் பென்னிக்ஸ் இறந்த பொழுது அதிமுகவை நீங்க கடுமையாக சார்ந்தீங்க. இன்னைக்கு உங்க ஆட்சியில உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்க கட்டுப்பாட்டில் கூடிய பொற்கால காவல்துறைன்னு சொல்லக்கூடிய இந்த காவல்துறை ஒரு பொய் வழக்கில் ஒரு பையனை கைது பண்ணிட்டு போய் கொடுமையாக தாக்கி நாற்பத்தி ரெண்டு இடங்கள்ல ரத்த கசிவு ஏற்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அப்போதும் அதுக்கு பின்னணியிலும் ஒரு சார் இருந்தாரு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அப்போதும் யார் இந்த சார்னு சமூக வலைதள ட்ரெண்ட் ஆகுது. திருப்புவனம் அஜித்குமாருடைய வழக்கு பெரிய அளவில் பேசப்படுது. அதுக்கு பின்னாடியில இந்த குறிப்பிட்ட மேலாண்மை நிறுவனம் கடுமையாக செயல்பட்டதாக திமுக நம்பியிருக்கு. அதன் தொடர்ச்சியாக குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், நாமக்கல் பகுதியில் கூலி தொழிலாளர்கள் நெசவாளர்களை குறிவைத்து கிட்னி திருட்டில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மருத்துவமனை ஈடுபடுது. ரெண்டுமே திமுக சார்புடைய மருத்துவமனை என்பதை நாம எல்லாரும் வெளிக்கொண்டு வரோம். நானும் காணொலி வெளியிட்டேன். பெரிய அளவில் சமூக வலையில பேசப்பட்டது. அதுல குறிப்பா அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்னி திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் அணிஞ்சு சட்டசபைக்கு போறாங்க. இது திமுகவை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுச்சு. திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் எம்எல்ஏவுக்கு சம்பந்தப்பட்ட தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில தான் இந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு என்பதை இந்த அதிமுக ஐடிவிங் கடுமையா புஷ் பண்ணாங்க. எல்லாரும் பேசும்போது அதிமுக ஐடிவிங் கூடுதலாக என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போது வந்து இந்த கிட்னி திருட்டு என்பதை ட்ரெண்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. இது திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவில் டிஸ்டர்ப் அமையுது. இந்த பேட்ச் அணிஞ்சு போய் பேட்டி கொடுத்தது எல்லா சமூக ஊடகங்களையும் வெளிவந்துச்சு. திமுக ஒரு அழுத்தம் கிடைச்சி திமுகவுடைய சுகாதாரத்துறையின் சார்பாகவே திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கு அந்த மருத்துவமனையில் இனிமேல் கிட்னி சம்பந்தப்பட்ட அதாவது உறுப்பு மாற்று அறுவை நடைபெறக்கூடாது அப்படின்னு அறிக்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ற அளவுக்கு அது தள்ளப்படுது. இதுவும் திமுக ஆட்சியை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நடை நடைப்பயண ஒரு பேரணியை, ஒரு மக்கள் சந்திப்பை இந்த நிறுவனம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக உருவாக்கி கொடுக்குறாங்க. ஒரு பச்சை கலர் பேருந்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பயணப்படுறாரு. இந்த பயணம் அதிமுக கட்சி தரப்புல ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. அதே போல விஜய் அவர்களுடைய அந்த பேரணி வர்ற பேரணி அவருடைய மக்கள் சந்திப்பு வர்றதுக்கு முன்னாடியும் எடப்பாடி பழனிசாமியோட இந்த பேரணி வந்து பெரிய உள்ள பேசுபொருள் பொருளாக மாறுது. ஒரு பக்கம் விஜய் ஒரு பெரிய நடிகர், அவர் வராரு. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வராரு. இது பேசுபொருள் பொருளாக மாறும் பொழுது அவர் தொடர்ச்சியா இங்க நடக்கிற கிட்னி திருட்ட, இந்த திருப்புவனம் அஜித்குமாருடைய பிரச்சனையை அப்படின்னு தொடர்ச்சியா இங்க நான் ஒவ்வொரு சம்பவங்களையும் அவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வியா கேட்க ஆரம்பிக்கிறாரு, மக்கள் சந்திப்பில் பேசுறாரு. இது ஆளுங்கட்சிக்கு பெரிய அழுத்தம் கொடுக்குது. அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள். எல்லா கட்சிக்குமே தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர் என்பவர்கள் அந்த கட்சி உடைய கொள்கையை, கோட்பாட்டை, தத்துவத்தை, சித்தாந்தத்தை அதன் அடிப்படையில் அந்த கட்சியை வெல்ல வைப்பதற்காக பணத்திற்காக வேலை பார்க்கக்கூடியவங்க தான். அவங்கள நீங்கள் டார்கெட் பண்ணி கைது பண்ணுவது என்பது எந்த மாதிரியான அரசியல் என்பதை தான் இன்னைக்கு அதிமுக காரங்க கேட்டிருக்காங்க. நீங்கள் உண்மையிலே அதிமுக வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுதுன்னா அதிமுக காரங்க மேலே வழக்கு போடலாம், அதிமுகவுடைய I T wing பொறுப்பாளர் மேல் வழக்கு போடலாம், இல்லை அதிமுகவை முடக்கணும், அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டுட்டு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்பவர் இன்னைக்கு அதிமுக வேலை பார்ப்பாங்க, நாளைக்கு திமுக வேலை பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு காங்கிரஸ் வேலை பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பிஜேபிக்கு வேலை பார்க்கலாம். அவங்க வெவ்வேறு கட்சிகளுக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க தான். ஆனால் அவங்க டார்கெட் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க, இது கைது பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியால எங்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாம திமுக இந்த மாதிரி பண்ணிருக்குன்னு சொல்லி அதிமுகவோட வழக்கறிஞர் அணி சொல்லியிருக்காங்க.
இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியில் அதிமுக வியூக வகுப்பாளராக செயல்படும் ஹரி மற்றும் ஷாய் அவர்களை நேற்று மாலையில் அலுவலகத்தில் புகுந்து காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சிருந்தாங்கன்னு தெரியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், அதிமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஜே ஜே நகர் காவல் நிலையம், திருமங்கலம் காவல் நிலையம், நொளம்பூர் காவல் நிலையம், அண்ணா நகர், அதுக்கப்புறம் பார்த்தா அரும்பாக்கத்தில் வந்து ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி வச்சுற மாதிரி ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருந்தா சொல்கிறாங்க. மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உரிமை வந்து ஒரு பார்ட்டி ஒன் நோட்டீஸ் கூட கொடுத்து விசாரிக்காமல் இது போல் ஒரு தவறான அடக்குமுறையை கையாளுறாங்க. இப்போ அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர்னா எல்லா கட்சிக்கும் ஒரு வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. அது போல் வந்து ஒரு இந்த திமுக அரசு இந்த தோல்வி பயத்தில் இது போல் அதிமுக ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம்ன்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க. அந்த ரெண்டு பேர் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதில் சாயின்ற வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. அவருக்கு அந்த அடிப்படையாக வந்து ஒரு சாமி கும்பிடணும், ஒரு குளிக்கணும், அந்த மாதிரி நீட்ஸ்லாம் இருக்குது. அதை கூட அந்த காவல்துறை அனுமதிக்கலை. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில. அவங்க சொந்தக்காரங்க, அவங்க உறவினர் நண்பர்களை, வழக்கறிஞர், ஈவன் வழக்கறிஞர்கள் கூட சந்திக்க விடாமல் இந்த திமுக அரசு கடுமையாக செயல்படுது. ஆனால் தவறான இது வந்து ஒரு சுட்டு கா சுட்டி காட்டுறேன். மிகவும் வந்து இது போல் வந்து அடிப்படை உரிமை இது மாதிரி இந்த ஒரு ஆளுகளுக்கே இது மாதிரி நிலைமைனா பொதுமக்களுக்கு என்ன நிலைமை நம்ம சிந்திக்கணும்.
ஒரு கட்சிக்கு செயல்படுறாங்கன்றதுக்காக வந்து இது போல் நசுக்கக்கூடாது. இல்லீகல் டிடென்ஷனாக வச்சுருக்கிறாங்க. இது பற்றி கேட்டால் எந்தவித தகவலும் கொடுக்க மாட்டுறாங்க. இது வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னு தெரில. அவர்கிட்ட சில பேப்பரை க எங்களுக்கு வர தகவலை சில பேப்பரை கொடுத்து சில செய்யாத தவறுகளை ஒத்துக்க சொல்லி வற்புறுத்ததாக வந்து சொல்லிட்டு தகவல் வருது எங்களுக்கு. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாங்கள் இதை குறித்து வந்து மனித உரிமை ஆணையம், உயர்நீதிமன்றம் மற்றும் வந்து இது இதில் செயல்படுற அதிகாரி மேலாம் நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவோம். இவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் சட்டன்றது சமம். நாட்டில் எல்லாருக்கும் சட்டப்படி வாழறதுக்கு உரிமை உண்டு. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம்னா அவங்க ஒரு தொழில் பண்ணுறாங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் வந்து அவங்கள போய் நசுக்கணும் ஒடுக்கணும்லாம் இவங்க நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் தொழில் செய்து கான்ஸ்டியூட் ரைட்ஸு, அவங்க ஒரு அவங்களோட தொழிலை தான் செய்கிறாங்க. இதில் வந்து கட்சிக்குள்ளே இதுனா அதிமுகவுக்கு வந்து செல்வாக்கு பெருகிட்டு இருக்கிறதால இதெல்லாம் பொருட்படுத்த முடியாமல் அந்த பயத்தில் வந்து திமுக இது போல் செயல்படுது. இது வன்மையாக கண்டிக்கிறோம். வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் என்ன நடக்குதுன்னே காட்டாமல் ஒரு வந்து ஒரு பூத கதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க சாதாரண குடிமகன் தான், அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீமு. இது வந்து இதனால் வந்து இது இது குறித்து நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் கண்டிப்பாக முறையிடுவோம். சாய் ஹரின்றவங்க வந்து ரெண்டு பேரும் இன்னசென்ட் சார். அவங்க அவங்க வந்து அவங்களோட இது ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவங்க வந்து வியூக வகுப்பாளர். அவங்க வந்து எந்த வேலை செய்ய போகிறாங்க, அவங்க கொடுத்த வேலையை அவங்க செய்கிறாங்க. இது போல் எல்லா கட்சியிலும் வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. இது இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்துகிறாங்க போல. இது மாதிரி செய்கிறவங்களை கலைச்சி விடணும், இவங்களை த்ரிட்டன் பண்ணணும், எங்களுக்கு கட்சி தகவல் போது அவங்கள வந்து ஏதோ வந்து வற்புறுத்திருக்காங்க போல. இது இந்த மாதிரி அதிமுக வேலை செய்வதை வற்புறுத்திருக்காங்க போல. அவங்க ஒத்து வர்றதால அவங்களால பொய்யா எதனா ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு பொய்க்கு வழக்க போட்டு ஒரு பயம் காட்டினா அவங்களாம் விலகுவாங்கள்ல, அது மாதிரி எண்ணத்தில் செயல்படுறாங்க. இவங்க என்னெல்லாம் தவிடுபடியாகும் நாங்கள் நீதிமன்றத்தில் நிச்சயமாக நாடி தகுந்த பாடத்தை அதி திமுகவுக்கு புகட்டுவோம்னு தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இப்போ என்கொயரின்னா கூப்பிடுவாங்க, ரெண்டு மணி நேரம் விசாரிப்பாங்க, அனுப்புவாங்க, திரும்ப இன்னொரு என்கொயரி நோட்டீஸ் கொடுப்பாங்க, வருவாங்க.
இது திமுக இது திமுக ஆட்சியில் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது.
அதெல்லாம் இல்லையா?
இவங்க வந்து ஒரு வந்து மன்னர் ஆட்சியில், இது கொடுங்கோல் ஆட்சி, இது இதில் வந்து காட்டாட்சி. இதில் வந்து நம்ம இந்த போல் வந்து லீகலாக வந்து ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸ் கொடுப்பாங்க, கூட்டு விசாரிப்பாங்க. அஃபென்ஸ் அவர் தலையிட்டு இருந்தால் தான் பிரைமா பேசி மேடோவர் தான் ரிமாண்ட் பண்ணுவாங்கலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது நம்ம. இவங்க வந்து ஒரு மன்னர், இவங்க வந்து இவங்க சொன்னால் ஹிட்லர் ஆட்சி தான் இது. இவங்க அவங்க அவங்களுக்காக செயல்படுவாங்க, தன் குடும்பம் அது போல தான் செயல்படுவாங்க, மக்களை பற்றிலாம் சிந்திக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு லீகலாக கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை இதுவே கடைபிடிக்கல. இதில் இது இல்லீகலாக இல்லீகல் டிடென்ஷன் தான் இது ஃபுல்லாகவே. நேற்று ஈவினிங்லேருந்து வச்சுருக்காங்க. சபரிமலைக்கு மாலை போட்டுறதுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு கொடுக்கணும், அவரை குளிக்க வைக்கணும், அவரை அனுமதிக்கணும். அந்த போல் எதுவுமே அனுமதிக்க அனுமதிக்காமல் இதை தீவிரவாதியை பிடிச்சின்னு வந்து வச்சுருக்க மாதிரி எந்த ரூமில் வச்சுருக்காங்க கூட யாருக்கும் தெரிய வைக்காமல் அவங்க உறவினருக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கும் எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல.
அவங்கள வற்புறுத்துறது தான் எங்களுக்கு வர தகவல். அவங்கள வற்புறுத்தி சில பேப்பர்ஸில் கையெழுத்து கேட்குறாங்க, அந்த தகவல் வருது. அவங்கள செய்யாத தவறெல்லாம் ஒத்துக்க சொல்லி வற்புறுத்துற மாதிரி எங்களுக்கு தகவல் வருது. எதுக்காக அவங்கள வச்சிருக்கீங்கன்னா, இல்லை நாங்கள் இன்கொயரி பண்ணிகிட்ருக்கோம், மேலேருந்து எங்களுக்கு இன்னும் முடிவு வரல. மேலேனா யாருன்னு தெரில, சபரீஷ்னா இல்லை உதயநிதியா இல்லை ஸ்டாலினான்னு எங்களுக்கு தெரியல. மேலேருந்து எங்களுக்கு வரல. யாரை கேட்டாலும் சரி, ஏசி கேட்டாலும் சரி, டிசி கேட்டாலும் சரி, இன்ஸ்பெக்டர் கேட்டாலும் எங்களுக்கு மேலேருந்து தகவல் வரல. மேலேனா யார் அது, யார் அந்த மே மேலேன்னு தெரியல, யார் அந்த சார்னு எங்களுக்கு தெரியல. அதனால் அவங்க தான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். என்ன வச்சிருக்கேன் எது வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுக்கு முன்னே நடந்ததுன்னா, இப்போது ஒருத்தர் வந்து நேற்று ஈவினிங்கை வந்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் அரெஸ்டானே வச்சுக்கலாம். அரெஸ்ட்னா நீங்கள் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்க அவர் மேலே தப்புலாம் விசாரிச்சு விடணும். எதுக்காக வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்க? மிரட்டி என்ன சாதிக்க போகிறீங்க? என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க அவங்ககிட்ட இருந்து? எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்க? அவங்களோட அவங்க ஸ்ட்ராட்டஜி டீம் ஒரு வியூக வகுப்பெல்லாம் அவங்களோட ஒர்க் இது. அவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இது போல் வந்து பண்ணால் இது வந்து இதே இது திரும்பும். ஆட்சி மாற்றம் வரும்போது எல்லாமே நடக்கும். இது வந்து காவல்துறையை வந்து வீணாக தவறாக பயன்படுத்துகிறாங்க. இந்த திமுக அரசு காவல்துறையை தவறாக பயன்படுத்தி எல்லாரையும் மிரட்ட பார்க்குறாங்க. இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இந்த அதிமுக அஞ்சாது. இதெல்லாம் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக சந்திக்கும்.
Right.
ஆதாரம் இல்லாதால தான் அவங்க வந்து திக்கு முக்கா இடி கிடக்குறாங்க.
Okay
அதுக்கு ஏதாவது ஃபேப்ரிகேட் பண்ணி ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி ஏதாவது பண்ண முடியுமான்னு ஒரு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா தப்பே பண்ணாதவங்கள, அந்த சாய் ஆரியம் தப்பே பண்ணாதவங்கள அவங்கள எதில் அவங்க சிக்க வைக்க முடியும்?
okay.
எந்த ஆதாரமும் அவங்ககிட்ட இல்லை. அதனால் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க இதை.
இதுல இந்த ஹரி மற்றும் சாய் ரெண்டு பேரை கைது பண்ணல, ரெண்டு பேரும் மேலேயுமே வந்து போதைப் பொருள் வழக்கு போட்டிருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்தியில் பரவுது. இதை விசாரிச்சு பார்க்கும்போது இந்த ஹரி சாய் ரெண்டு பேர்ல சாய் என்பவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு மாலை போட்டிருக்காராம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு தான் அவர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இது திட்டமிட்டு அந்த வழக்கை பாய்ச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதிமுக வைக்கிறது. ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரி தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னா உடனடியாக அவங்க என்ன தவறு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே அறியப்பட்டவர்கள், ரெண்டு பேருமே வந்து அதிமுகவுக்கு நேரடியாக வேலை செய்யக்கூடியவங்க. அதிமுக வழக்கறிஞர் அணி போயிட்டு இந்த திருமங்கலம் காவல் நிலையம், அண்ணாநகர் காவல் நிலையம், அதே போல பல்வேறு காவல் நிலையங்கள், ஜே ஜே நகர் காவல் நிலையம், பல்வேறு காவல் நிலையங்களை விசாரிச்சிருக்காங்க. எந்த காவல் நிலையத்துக்கு கொண்டு போகல. அவங்கள வந்து இரவு முழுக்க ரவுண்ட்ஸ்லேயே காரில் வச்சிருந்ததாகவும் ஒரு காவல் நிலையத்துக்குள்ள ரூமுக்குள்ள அடைச்சு போட்டிருப்பதாகவும் வந்து தகவல் வருது. அப்போ வெளிப்படைத்தன்மையோடு இந்த இடத்துல இவங்க இதை பயன்படுத்தினாங்க, இந்த குற்றம் செஞ்சாங்க என்பதை சொல்ல வேண்டியது என்ன? ஒரு ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்காம நீங்க எந்த விதமான விசாரணையும் சொல்லாம எந்த அடிப்படை ஒரு ஒருத்தர் கைது பண்ணா அவருடைய வீட்டுக்கு தகவல் தெரிவிக்கணும். முதல் த முதல் தகவல் ஒரு குடும்பத்துக்கோ உங்க அம்மாவுக்கோ மனைவிக்கோ சொல்லணும். ஆனா அதை செய்யாம ஒரு காவல்துறையுடைய புரோட்டோகால் எதையுமே ஃபாலோ பண்ணாம காவல்துறை கைது பண்ணியிருக்கு அப்படிங்கிறதா அதிமுக தரப்புடைய குற்றச்சாட்டு. அவங்க தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அந்த தவறை வெளிப்படையாக சொல்லாம இப்படி கைது செய்வதன் மூலமாக இதுக்கு பின்னாடி முக்கிய முக்கியமான அரசியல் இருக்கு. முழுக்க முழுக்க இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நிகழ்த்தப்பட்ட கைது என்பது அதிமுக தரப்பு வைத்திருக்கிறது. அதே போல இந்த போதைப் பொருள் வழக்கு அப்படின்னு சொல்வதன் மூலமாக போதைப் பொருள் சம்பந்தமா தொடர்ச்சி அதிமுக பேசியிருக்கிறது. என்னன்னா, நீங்க ஜாபர் சாதிக்குடைய வழக்கா இருக்கட்டும், மெத்தஃபட்டமைன் வந்து த ராமநாதபுரத்தை சார்ந்த திமுக பொறுப்பாளர் கடத்தியதாக இருக்கட்டும், திமுகவோட கவுன்சிலர்கள் குட்கா விற்பதாக இருக்கட்டும், திமுகவை சார்ந்த பொறுப்பாளர்கள் வந்து அபின் கஞ்சா போன்றவர்கள் தொடர்ச்சியாக விற்று மாட்டுவதை வந்து அதிமுக ஐடி வந்து பயங்கரமாக சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அது எல்லா கட்சிகளும் எடுத்து பேச ஆரம்பிக்குது. அதிமுகவும் பேச. அப்போ என்னை பற்றி நீ கேள்விக்கிறேன்னா உனக்கு இந்த கேள்வியை கேட்க தகுதி இருக்கிறதா? நீயும் போதைப் பொருள் பயன்படுத்துற. அதாவது நான் போதைப் பொருள் பயன்படுத்துறேன்னு பிரச்சனை இல்லை, நீ பயன்படுத்துற. இங்கே யார் நோக்கி கேள்வி கேட்டாலும் இப்போ திமுக ஆட்சியில் வந்து இப்படி தவறு நடந்துக்குன்னு கேட்டால் ஏன் அதிமுக ஆட்சியில் நடக்கலையா? திமுக ஆட்சியில் மணல் கொடுங்க ஏன் அதிமுக நடக்கலையா? திமுக கல்குவாரி கொடுங்க ஏன் அதிமுக நடக்கலையா? திமுக போதைப் பொருள் ஜாபர் சாதி கடத்திருக்காரு ஏன் அதிமுக ஆட்சியில் குட்கா விற்கலையா? இப்படி திமுகவை நோக்கி கேள்வி கேட்டாலே அதிமுக யோக்கியமா, அதிமுக சரியில்லையே அப்படின்னு மாற்றுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அதிமுகவுடைய தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளர்களை போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க போதைப் பொருளை குறித்து பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு காட்டுவதற்காக இந்த கைது நடந்துருச்சு அப்படிங்கிறது அதிமுகவுடைய குற்றச்சாட்டு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.